Hi friends, welcome to Kalam T N P S C coaching class. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போலீஸ் எக்ஸாம் எழுதிய நண்பர்களுக்கு இன்னொரு தேர்வு, எழுத்து தேர்வு வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா, T N school lab assistant exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. போலீஸ் எக்ஸாமில் குறைவான மார்க் வந்து இருக்குது, அடுத்த கட்ட நடவடிக்கை நான் என்ன செய்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்கூல் லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு வந்து படிங்க. இந்த எக்ஸாம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் எக்ஸாமோட ஒரு எளிமையான தேர்வு தான், சரிங்களா? இந்த வீடியோ பதிவு வந்து நம்ம எதுக்கு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்து தேர்வை பற்றி உங்களுக்கு ஒரு சில நண்பர்களுக்கு என்னன்றதே தெரியல. இது என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், எந்தெந்த பகுதிகளை நம்ம படிக்கணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வந்து யாருக்குமே தெரியல. இந்த லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு இந்த ஒரு வீடியோவில் பார்த்தாலே போதுமானது. என்ன குவாலிஃபிகேஷன், என்னென்ன படிக்கணும், எப்படி படிக்கணும், இந்த போஸ்டிங்க்கான சேலரி எவ்வளவு, நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும், எல்லா டீட்டெயில் எல்லாமே நம்ம இதில் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த நீங்கள் போலீஸ் எக்ஸாம் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஆல் சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் படித்தா மட்டும்தான் உங்களால் போலீஸ் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? ஆனால் இந்த lab assistant Exam ஆனது நீங்கள் சயின்ஸுக்கு மட்டுமே அதிகமான ஃபோக்கஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து நூற்றி இருபது மார்க், கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது மார்க்குக்கு நடக்கிற இந்த lab assistant Exam வந்து உங்களுக்கு நூற்றி இருபது மார்க் சயின்ஸ் பகுதியிலேருந்தே உங்களுக்கு வரும். அதுவும் சிக்ஸ்த்து டு டென்த் வரையுமே, சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த ஸ்கூல் lab assistant எக்ஸாமுக்கு என்ன கல்வி தகுதி இருக்கணும், நீங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது, சரிங்களா? நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் எந்த ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ படிச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் சரி, இந்த ஜாபுக்கு வந்து நீங்கள் இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதலாம், சரிங்களா? என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சிக்ஸ்த்து டு டென்த் வரை இருக்கக்கூடிய சயின்ஸ் பகுதியில் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கொடுப்போம், சரிங்களா? நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னா எஸ்எஸ்எல்சி லெவல் தான், சரிங்களா? அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள அறிவியல் பாடத்துக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிங்கனாலே இந்த எக்ஸாமை ஈஸியாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம், சரிங்களா? இந்த சயின்ஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது கொஷின்ஸ் வந்து இந்த எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் லெவலில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த முப்பது மார்க் எங்கேருந்து கேட்பாங்கன்னா, பொது அறிவு ஜிகேன்னு சொல்லுவாங்க, அதாவது ஜாகிரஃபி இந்த மாதிரியான பகுதியிலேருந்து மட்டும்தான் உங்களுக்கு கொஷின்ஸ் அதிகமாக வரும் அந்த முப்பது கேள்வியில். அது மட்டும் அல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ்னு வரும். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்போர்ட்ஸை பற்றியும் இந்த நோபல் ப்ரைஸஸ் அந்த ஒரு இதை பற்றி தான் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸில் கேட்பாங்க. அந்த மாடல் கொஷின் paper ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடைபெற்ற லேப் அசிஸ்டண்ட்டோட மாடல் கொஷின் paper வந்து நம்ம கொடுப்போம். நீங்கள் அதுலேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஸ்கெடியூல் டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம், சரிங்களா? இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமை பற்றின வீடியோஸ் மட்டும்தான் நம்ம வந்து உங்களுக்கு கொடுப்போம். ஏன்னா வந்து போலீஸ் எக்ஸாம் வந்து முடிஞ்சது, சரிங்களா? அந்த முடிஞ்ச தேர்வானது வந்து பார்த்திங்கன்னா அடுத்து என்ன தேர்வு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு lab assistant Exam அடுத்த பிசி கால்ஃபருக்குள்ளேயே இந்த எக்ஸாம் ஆனது நடக்கும், சரிங்களா? அதனால் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படித்தாலே இங்கே வந்து நீங்கள் சயின்ஸை வந்து நீங்கள் கவர் பண்ணிடுவீங்க. அப்போது அந்த பிசி எக்ஸாம் நீங்கள் எழுத ஆசைப்பட்டாலும் நீங்கள் அங்கேயும் எழுதிக்கலாம், சரிங்களா? ஆனால் அந்த பிசி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ எக்ஸாம் வந்து நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் மெடிக்கல் எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சொந்த மாவட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது வாய்ப்பு வந்து குறைவு தான், சரிங்களா? ஆனால் இந்த லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் மாவட்டத்திலே நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கலாம், உங்களோட மாவட்டத்திலே நீங்கள் டியூட்டி பார்க்கலாம், சரிங்களா? இந்த lab assistant Exam ஏதாவது ஒரு ஸ்கூலில் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். அதே போல் போலீஸ் ஜாபில் வந்து நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்தந்த குறிப்பிட்ட டைமில் எந்த டைம்லனாலும் வந்து உங்களுக்கு டியூட்டிக்கு வந்து வர சொல்லுவாங்க. ஆனால் இந்த எக்ஸாமுக்கு வந்து இந்த ஒரு பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல், அதாவது நீங்கள் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நீங்கள் காலையில் நைன் தேர்ட்டிக்கு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் சம்திங்கில் வந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். அதே போல் கவர்மெண்ட் லீவ், இந்த சாட்டர்டே சண்டே ஸ்கூல் லீவ், இந்த மாதிரியான லீவு நாட்களில் எல்லாம், விடுமுறை நாட்கள் எல்லாமே உங்களுக்கு லீவ் வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அடுத்து சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே சம்பளம் தான். பிசிக்கு எவ்வளோ கொடுப்பாங்களோ ஸ்டார்டிங்கில் அதே லெவல் சம்பளம் தான் வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேலே தான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதே போல் உங்களுக்கு சாட்டர்டே சண்டே எல்லாமே ரெகுலராக உங்களுக்கு லீவாக தான் இருக்கும், சரிங்களா? அதே போல் நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போது வரும், நம்ம எப்போ அப்ளை பண்ணுறது நண்பா அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர்வானது இரண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து ஃபஸ்ட்டு நடைபெற்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபதில் நடக்கிறதா இருந்தது, சரிங்களா? அந்த கொரோனா அந்த சீசன் அந்த காரணத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கால்ஃபர் வருவதற்கான வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி வந்து டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கு வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் சம்திங்கில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்கள் அதை பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து ஸ்கூலில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வந்து இப்போ நிரப்ப போகிறாங்க. அதில் இந்த லேப் அசிஸ்டண்ட் ஒரு பங்காக இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். என்றைக்குமே படிக்கிறது வந்து வீணாகாது, சரிங்களா? நெக்ஸ்ட்டு பிசி எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு எப்போது வரும் அதை பற்றின டீட்டெயில் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறோம். உங்களுக்கு லேப் அசிஸ்டண்ட் எக்ஸாமை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நாங்கள் அதுக்கான ஒரு ரிப்ளை வந்து நாங்கள் பண்ணுவோம், சரிங்களா? சரி friends, okay, thank you to all.